Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால்கோவாவே அசத்தும் சுவையில் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு வெறும் 3 பொருள் மட்டும் போதுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா மில்க் பவுட்ரு எடுத்துக்கணும். ஒரு கப்பு போட்டாச்சு, இப்போ இன்னொரு கப்பும் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம வந்து அரை கப் அளவுக்கு சுகர் பவுட்ரை சேர்த்துக்கிட்டு அரை கப் அளவுக்கு மில்க்கு போட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய்யை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சிம்லே வச்சு இது எல்லாமே இதை வந்து நல்லா கெட்டியாகிற அளவுக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து சிம்லே வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து சிம்லே வச்சு நல்லா கலரி கொடுத்துட்டே வரலாம். அப்படியே பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுட்டே வாங்க, கைவிடாமல் கலரி கொடுத்துட்டே இருக்கலாம். பாருங்கள், இன்னும் நல்லா திக்காயிட்டு வர்றது நல்லாவே தெரியும். இந்த ஸ்வீட் வந்து பெரியவங்களிருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து பால்கோவா டேஸ்ட்லேயும் இருக்கும், அதோடு கொஞ்சம் அதிகமான டேஸ்ட்லேயும் இருக்குங்க. இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு வர்றது நல்லாவே தெரியுது. அப்படியே கைவிடாமல் நல்லா கலரி விட்டுட்டே இருக்கலாம். இன்னும் நல்லா திக்காகிறது உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரியுது. இங்கே பாருங்கள், இன்னும் நல்லா திக்காகி வந்துடுச்சு. இன்னும் நல்லா கலரி கொடுத்துட்டே வாங்க. சிம்லே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கருகி போயிடும். இந்த மாதிரி நல்லா கலரி கொடுத்துட்டே வரும்போது நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இது கரெக்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. இன்னும் வந்து நல்லா திக்காக வரட்டும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து திக்காக வந்த உடனேயே நாம் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும். நாம் இப்போ ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பிளேட்டில் வந்து நம்ம வந்து ஆயிலோ இல்லை வந்து நெய்யோ நம்ம சேர்த்து தடவி வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம செஞ்ச ஸ்வீட்டை போட்டு மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை போட்டுக்கலாம். எனக்கு வந்து நான் இன்றைக்கி பாதாம் போட்டுக்கிறேன். இதை நீங்கள் வந்து கட் பண்ணி செஞ்சுக்கலாம், இல்லை வந்து ரவுண்ட் ஷேப்பாகவும் பிடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பாக பிடிச்சிக்கிறேன். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்கோ அந்தளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். Thank you my friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.